Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமாக இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்கப் போகிறோம். சங்கீதம் 119 49வது வசனம், நீர் என்னை நம்ப பண்ணின வசனத்தை உமது அடியேனுக்காக நினைத்தருளும். எவ்வளோ ஒரு அருமையான ஒரு வார்த்தை பாருங்களேன். தாவீது சொல்லுகிறார், நீர் என்னை நம்ப பண்ணின வசனத்தை உமது அடியேனுக்காக நினைத்தருளும். பாருங்களேன், அவருடைய வசனத்தை கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலே நமக்கு தந்து அதன் மேல் ஒரு நம்பிக்கையை கர்த்தர் நமக்கு தருகிறார். சங்கீதக்காரன் சொல்லும் பொழுது சொல்லுகிறார், ஆண்டவரே நீர் என்னை நம்ப பண்ணின அந்த வசனத்தை நீங்கள் எனக்காக நினைத்தருளுங்கப்பா. இந்த நாளிலே எந்த வசனத்தை கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் ஸ்பெசிஃபிக்காக கர்த்தர் உங்களோடு கூட பேசி அந்த வார்த்தையின் மேல் ஒரு நம்பிக்கையை அவர் தந்திருக்கிறாரோ, நிச்சயமாய் நான் விசுவாசத்தோடு சொல்லுகிறேன், அதன் மேல் அவர் நினைவாயிருக்கிற தேவனாயிருக்கிறார். ஒரு நாளும் அந்த வசனத்தை விட்டு, அந்த வார்த்தையை விட்டு நீங்கள் வலதுபுறமோ இடதுபுறமோ போயிட வேண்டாம். ஏன்னா அந்த வசனத்தில் உங்களுக்கு வர வேண்டிய நன்மைகள் இருக்கிறது. அதனால தான் வேத வசனத்தில் அவர் உங்களுக்கு கொடுத்த வார்த்தை மிக மிக முக்கியம். பாருங்களேன், சங்கீதக்காரன் ரொம்ப அழகாய் சொல்கிறார், நீர் என்னை நம்ப பண்ணின வசனத்தை, ஆண்டவரே நீங்கள் இந்த வார்த்தையின் மூலமாக என்னை நம்ப செய்திருக்கிறீங்க, இதை உனக்கு செய்வேன், இந்த வார்த்தையின் மூலமாக என்னை உயிர்ப்பிச்சிருக்கிறீங்க, ஆண்டவரே இதை நீங்கள் நினைத்தருளுங்கப்பா. அவருடைய ஜெபம் என்ன தெரியுமா? Lord please remember me. அதை நினைத்தருளுங்க. இந்த நாளில் நான் விசுவாசத்தோடு சொல்கிறேன், தேவன் கொடுத்த வசனங்களை அவர் நினைத்தருளுவார். உங்களுக்கு அவர் வசனத்தை கொடுத்திருக்கிறார். நீங்கள் ஜெபம் பண்ணும் பொழுது, வார்த்தையை கேட்கும் பொழுது அந்த வசனத்தை உங்களுக்கு தந்திருக்கிறார். அதை அவர் நினைத்தருள் அவர் வல்லவராக இருக்கிறார். அடுத்த வசனம் சொல்லப்பட்டிருக்கு, அதுவே என் சிறுமையில் எனக்கு ஆறுதல், உம்முடைய வாக்கு என்னை உயிர்ப்பித்தது. அந்த வார்த்தை தாங்க எனக்கு ஒரு பெரிய ஆறுதல். அந்த வசனம் தாங்க என்னை உயிர்ப்பித்தது. இந்த நாளில் சோர்ந்து போக வேண்டாம். மனுஷர்களுடைய வார்த்தைகளினால் நீங்கள் கலங்க வேண்டாம். சில பேர் என்ன செய்கிறாங்க, மனுஷர்களுடைய வார்த்தையை கேட்டு அதை நம்புகிறார்கள், டாக்டர்ஸினுடைய வார்த்தையை கேட்டு அதை நம்புகிறார்கள். அதன் மேலே நம்பிக்கை இல்லை. நீங்கள் என்ன நம்ப பண்ணின வசனத்தின் மேலே நான் உறுதியாக இருக்க உதவி செய்யுங்க. நீங்கள் நம்ப பண்ணின வாக்குத்தத்தங்களை நிறைவேற்ற உம்மால முடியும் என்று சொல்லி கர்த்தரை நோக்கி கேட்கும் பொழுது ஆண்டவர் செய்ய அவர் வல்லவராக இருக்கிறார். உங்களுக்கு ஜெபிக்கிற பரிசுத்த பிதாவே, வார்த்தை கேட்ட ஒவ்வொருவரும் இந்த வார்த்தையின்படி ஆசீர்வதித்து நடத்தும். நீ நம்ப பண்ணின வசனத்தை நிறைவேற்றி தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.